பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை போற்றலும் தூற்றலும் ஒரே வாயிலிருந்து வருகின்றன. என் சகோதர சகோதரிகளே, இவ்வாறு இருத்தலாகாது. And so blessing and cursing come pouring out of the same mouth. Surely, my brothers and sisters, this is not right. யாக்கோபு அதிகாரம் 3 வசனம் 10. நீங்கள் உங்கள் நாவை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் நாவால் தான் நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை துதிக்கின்றீர்கள். உங்கள் நாவால் தான் நீங்கள் இறைவார்த்தையை உரைக்கின்றீர்கள். அந்த நாவை வைத்து பிறரை புண்படுத்தும் வார்த்தைகளால் மனநோக செய்யக்கூடாது. இவ்வாறு நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை துதிக்கின்ற அந்த நாவை வைத்து பிறரை திட்டினீர்கள், கெட்ட வார்த்தை பேசினீர்கள் என்றால் அது மிகப்பெரிய பாவம். இந்த பாவம் செய்யாமல் உங்கள் நாவை பாதுகாத்துக் கொள்ள நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் வரம் கேட்டு ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஒன்றே கேட்டிடுவோம் தாயேயாம் ஓசாவான பாவம் தானும் என்றேனும் செய்திடாமற் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். இதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.